சஷ்டி நோக்க சரவண பவனா சிஷ்டர் புதவும் செங்கதிர் வேலோன் பாதமிரண்டு பண்மணி சடையை ஈரம் பாட கிண்கிணியாட மைய நடனம் செய்யும் மயில் வாகனனா மையில் வேலாவினை காக்க வர வர வேலாயுதனால் வருக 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 மயிலோன் வருக. இந்திரன் முதலாய் எந்திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக வாசவன்.
ஒரு வேளையா சாப்பிட்றதுக்கு வந்தாச்சுப்பா. எப்போவுமே சோறு தான்ப்பா ஃபஸ்ட்டு. ஸோ அதனால வந்து கோயிலுக்குள்ளே போயிட்டேன்னா எப்போ சாப்பிட்றேன்னு தெரியாது. ஒரு சிலவங்க அஞ்சு மணி நேரம் ஆகுங்கிறாங்க, ஆறு மணி நேரம் ஆகுங்கிறாங்க. ஸோ அது தண்ணி நம்மளுக்கு பசி தாங்கல அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு வாங்கிட்டோம். மதிய நேரம் ஒரு ரெண்டரை மணி மூணு மணிகிட்ட ஆகிட்டு. ஸோ அதுக்கப்புறம் சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுட்டு எல்லாருமே கோயிலுக்குள்ளே கிளம்பிட்டோம். இது பார்த்திங்கன்னா இது ஃபஸ்ட்டு ரூம். இந்த ரூமில் தான் ஃபஸ்ட்டு நாங்கள் இருந்தோம். அப்பவும் பார்த்தீங்கன்னா கூட்டம் ஏகப்பட்ட கூட்டம். அது வேற சம்மர் வெக்கேஷனா, பிள்ளைங்களுக்கு லீவு லாஸ்ட் நாளாக, அதனால ரொம்ப கூட்டம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபஸ்ட் ரூமில் கொஞ்ச நேரம் நாங்கள் உட்காந்து நல்லா காத்தாடியிலலாம் உட்காந்துருந்தோம். ஆனால் அதுக்கப்புறம் ரெண்டாவது ரூமுன்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது ரூமில் வந்து என்ன, நம்மளுக்கு பாத்ரூம் வசதி எல்லாமே, சாப்பாடு வசதி எல்லாமே வச்சுருந்தாங்க. ஸோ அதனால் எல்லாமே நம்மளுக்கு வந்து வசதியாக தான் வச்சுருந்தாங்க. என்னோட குட்டி பொண்ணு யாருன்னு பார்த்தீங்கன்னா பாப்பா பேர் வந்து அபிநயா. ஸோ இது வந்து என்னோட ஃபஸ்ட்டு கொழுந்தனாரோட பொண்ணு தான், மூணாவது பொண்ணு. ஸோ அவங்களுக்கு டயர்ட் ஆயிட்டாங்க. ஏன்னா க வெளியில் எல்லாரும் நின்றுக்கிட்டே இருந்தோமா, அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம். பிள்ளைங்க விளையாண்டுக்கிட்டு இருந்தாக்கா அப்படியே. ஸோ பிள்ளைங்கள்லாம் டயர்ட் ஆயிட்டாங்க. சரி பாப்பாவுக்கு தூக்கம் வந்துட்டேன்னு சொல்லிட்டு நானும் கொஞ்ச நேரம் பாப்பாவை அப்படியே ரசிச்சுக்கிட்டே அவளை வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். எங்கள் அத்தை மடியில தான் பாப்பா படுத்து தூங்கிட்டு இருந்தாங்க. ஸோ எல்லாருமே ரவுண்டாக உட்காந்துருந்தோம். நாங்கள் எல்லாரும் பேசிக்கிட்டே ஒரு ஜாலியாக தான் இருக்குது. நம்ம ஃபேமிலியாக கோயிலுக்கு போகிறது வந்து கொஞ்சம் ஜாலியாக இருக்குது. பேசிக்கிட்டு ஏதாவது ஒன்று கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்கிறது வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. என் பையனுக்கு தூக்கமே வந்துருச்சு. அம்மா எப்போம்மா நம்மளை கோயிலுக்குள்ளே போவோம், அதுக்குள்ளே நான் ஒரு ஒரு தூக்கம் போட்டுக்கிறதேன் அப்படின்ட்டு அவரும் ஒரு தூக்கத்தை தூங்கலான்னு சொல்லிட்டு அவரும் தூங்க ஆரம்பிச்சிட்டாரு. இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே தூக்கம் வேற வந்துட்டு. சரி ஒரு வேளையா ரெண்டாவது ரூமே நாங்கள் கடந்துட்டோம். ரெண்டாவது ரூம்லையும் எல்லா வசதியும் இருந்துச்சு. இதே இயர் தான்ப்பா நான் இவ்வளோ கூட்டத்தை பார்த்துருக்கேன் முன்னாடியா. ஏன்னா இத்தனை வருஷம் வந்திருக்கேன், இவ்வளோ கூட்டத்தை நான் பார்த்ததே கிடையாது மொத்தமாக. ஸோ இந்த வருஷம் வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு டே. ஸோ முருகன் சாமியை பார்க்கறதுக்கு இவ்வளோ கூட்டம் வந்திருக்குங்கிறது வந்து ஒரு ஆச்சரியமாக தான் இருக்குது. ஸோ அப்படி இருந்தாலுமே நாங்களும் சாமியை பார்த்துட்டே தீரணும். அஞ்சு மணி நேரம் நின்னாலும் பரவாயில்ல, நாலு மணி நேரம் நின்னாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் எவ்வளோ லைனில் இருந்தாலும் போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு லைனில் வந்துட்டோம். ஸோ படிப்படியாக ஒவ்வொரு கூட்டங்கள் ஆனால் வந்துக்கிட்டே தான் இருக்காங்க. மக்கள் வந்து சாமியை பார்க்கறதுக்கு வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. நானும் அந்த சைடில் நின்னாக்கா அப்படியே நம்ம கோபுரத்தெல்லாம் வீடியோ எடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் கோபுரத்தெல்லாம் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன்.
அதில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன குழந்தைங்க, பிறந்த குழந்தைங்களாம் வந்திருந்தாங்க. ஸோ எனக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா எவ்வளோ கூட்டம் பார்த்தீங்களா? நீங்களே பாருங்கள் வீடியோவில் எவ்வளோ கூட்டம் இருக்குது நம்ம சாமியை பார்க்கறதுக்காக. கீழேயும் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து ஒரு சிலவங்க தங்கியும் சாமியை பார்த்துட்டு போகிறாங்க. ஆனால் நாங்கள் வந்து மார்னிங் தான் போனோம். ஏன்னா தங்கி சின்ன பிள்ளைங்கள வச்சுட்டு தங்க முடியாதுன்னு சொல்லிட்டு மார்னிங் தான் நாங்கள் கோயிலுக்கு போயிருந்தோம். ஒரு வேளையா சாமியை போய் கும்பிட்டாச்சுப்பா. கும்பிட்டுட்டு வெளியே வரும்போது ஒரே வயிறு பசி. குழந்தைங்களுக்கெல்லாம் உள்ளே இருக்கும்போதே வயிறு பசி ஆயிட்டு, எப்பண்டா சாமியை கும்பிட்டு வெளியே போய் சாப்பிடணும்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தோணிட்டு, அப்படியே வெளியே வந்த பிறகு ஏதாவது சாப்பிட இருக்குன்னு பார்த்தா கொண்டக்கடலை அப்புறம் வேர்க்கடலை தான் இருந்துச்சு. சரி என்னச்சு அரை பசியாவது போக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே கொண்டக்கடலை வேர்க்கடலை வாங்கி சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு ஃபைனலாக நாங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஏன்னா நைட் ஆயிடுச்சு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ தொடர்ந்து ஒவ்வொரு வீடியோவாக அப்லோட் ஆகிட்டே வரும். இன்னும் நிறைய வீடியோஸ் இருக்குது. ஸோ மறக்காமல் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.